தமிழகத்தில் சட்டப்பேரவை தேர்தலுக்கு இன்னும் ஓராண்டே இருப்பதால் அரசியல் கட்சிகள் இப்போதே தேர்தல் பணிகளை முடுக்கிவிட்டு வருகிறார்கள். தொடர்ந்து இரண்டாவது முறையாக ஆட்சிக்கு வர வேண்டும் என்று தீவிரம் காட்டி வரும் திமுக தேர்தல் பணிகளை தொடங்கிவிட்டது. நாடாளுமன்ற தேர்தலுக்கு முன்பாக 40க்கு 40 வெற்றி வாகை இலக்கை முன்வைத்திருந்த திமுக சட்டப்பேரவை தேர்தலுக்கு முன்பாக 200 இடங்களில் வெற்றி பெற இலக்கு நிர்ணயித்துள்ளது. இந்நிலையில் முதலமைச்சர் MK.STALIN ஈரோட்டில் நடத்திய உதவிகள் வழங்கும் விழாவில் கலந்து கொண்டார். இந்த விழாவுக்கு பிறகு அவர் செய்தியாளர்களை சந்தித்தார். அப்போது பேசிய அவர், நேற்று ஈரோட்டில் கள ஆய்வு கூட்டம் நடத்தினேன். இந்த கூட்டத்தில் இன்னும் வேகமாக பணியாற்றும் வகையில் உறுதி எடுத்துக் கொண்டிருக்கிறார்கள். 2026 சட்டப்பேரவை தேர்தலில் நாங்கள் 200 என்ற இலக்கை வைத்துள்ளோம். ஆனால் ஈரோட்டில் நடந்த கள ஆய்வுக்கு பிறகு நாங்கள் வைத்த இலக்கு 200ஐயும் தாண்டி விடுமோ என்ற எண்ணம் எனக்குள் ஏற்பட்டுள்ளது என்று அவர் தெரிவித்தார். இதன் மூலம் நடிகரும் தமிழக வெற்றி கழக தலைவருமான விஜய்க்கு திமுக மறைமுகமாக பதிலளித்துள்ளதாக திமுகவினர் கூறி வருகிறார்கள். ஏனென்றால் சென்னையில் நடந்த அம்பேத்கர் புத்தக வெளியீட்டு விழாவில் பேசிய விஜய், சட்டப்பேரவை தேர்தலில் 200 தொகுதிகளில் வெல்வோம் என இருமாப்புடன் திமுக கூறுகிறது. நீங்கள் நம்பிய கூட்டணி கணக்குகள் உங்களுக்கே மைனஸ் ஆக மாறும் என்று பேசியிருந்தார். விஜய்க்கு திமுகவினர் பலர் பதிலடி கொடுத்திருந்தார்கள். குறிப்பாக திமுக எம்பி கனிமொழி, நான் இருமாப்போடு சொல்கிறேன், திமுக கண்டிப்பாக 200 தொகுதிகளில் வெல்லும் என விஜய்க்கு பதிலடி கொடுத்திருந்தார். தற்போது முதலமைச்சர் MK.STALINும் 200 இல்லை, அதற்கு மேற்பட்ட இடங்களில் வெற்றி பெற இலக்கு வைத்துள்ளதாக அவர் கூறியுள்ளது தற்போது மறைமுகமாக விஜய்க்கு பதிலடி கொடுப்பது போல அமைந்துள்ளதாக தகவல் வெளியாகி பரபரப்பையும் அதிர்ச்சியும் ஏற்படுத்தியுள்ளது.